எல்லோருக்கும் வணக்கம். குலதெய்வ வழிபாடு அதே போலதான் குலதெய்வத்துக்கும். குலதெய்வத்துக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம குலதெய்வ வழிபாடு வந்து குலதெய்வத்தை வழிபட்ட பின்ன என்ன பண்ணோம்? குலதெய்வத்தை வழிபட்ட பின்ன வந்து அந்த குலதெய்வம் நம்மளோட வந்து வர்றா ஒரு ஐதீகம் இருக்கு. அந்த ஐதீகம் இருக்கிறதுனால நம்ம அந்த குலதெய்வ வழிபட்ட உடனே அங்கேருந்து கிளம்பி நேராக நம்ம நம்ம வீட்டுக்கு தான் வரணும். அதை விட்டுட்டு அங்கேருந்து நம்ம அடுத்தவங்க வீட்டுக்கு போறதோ இல்லை அடுத்த கோவிலுக்கு போறதோ ஒரு பலன் அளிக்காது. அது போயிட்டு வர்றதுல 10 பைசா பிரயோஜனமும் இருக்காது. நேராக இங்கேருந்து அதே போல் குலதெய்வ வழிபாடுக்கு வேற எந்த கோயிலும் போகாம நேராக குலதெய்வ கோயில் போங்க. குலதெய்வ கோயில் போயிட்டு போகிறதுக்கு முன்னாடி வந்து நீங்கள் வேணால் போகிற வழியில் வந்து இப்போ வீட்டிலேருந்து யாத்திரை கிளம்பும்போது பக்கத்தில் விநாயகர் இருக்காருன்னா விநாயகருக்கு ஒரு சூறக்காய் விட்டுட்டு கிளம்புங்க. கிளம்பி போயிட்டு குலதெய்வத்தை வழிபட்டுட்டு திரும்பி நேராக வீட்டுக்கு வாங்க. வேற எந்த கோவிலுக்கோ வேற எங்கேயும் போகாதீங்க. அது உங்களுக்கு பலன் அளிக்காது. தயவு செஞ்சு குலதெய்வம் வந்து நம்ம வீட்டில் வாசம் செய்ய வாசம் செய்ய மட்டுமே நம்மளால் எதிர்மறை சக்திகளை வந்து இந்த எதிர்த்து போரிட முடியும். நம்ம வீட்டில் நேர்மறை சக்தியான குலதெய்வம் வந்து வீட்டில் இருந்தால்தான், வாசம் செஞ்சா மட்டும்தான் சகல சௌபாகியம் கிடைக்கும், காரிய தடையும் நீங்கும். இதை செஞ்சு இதை ஃபாலோ பண்ணினே வாங்க. நன்றி, வணக்கம்.